அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, நாம் கம்பராமாயணத்தை படித்துக் கொண்டிருந்தோம். இடையில் சற்று இடைவெளி விழுந்து விட்டது. கம்பராமாயண கதை நமக்கு தெரி தெரியும். கதை தெரிந்த பின் எதற்கு படிக்க வேண்டும் என்று நிறைய பேர் என்னிடம் வினா கேட்டார்கள். ஆனால் நாம் கதைக்காக படிக்கவில்லை. கம்பராமாயணத்தை எப்படி கம்பன் கதைத்தான் என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம், படிக்கிறோம். யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல, வள்ளுவர் போல், இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை என்றார் பாரதி. அது மட்டுமா, இந்தியாவின் புகழை பாடும்போது கம்பன் என்றொரு மானிடன் வாழ்ந்ததும் காளிதாசன் கவிதை புனைந்ததும் என்று பெருமை கொள்கிறார் பாரதியார். அப்படி பெருமை கொள்ளும் அளவில் கம்ப ராமாயணத்தில் என்ன இருக்கிறது என்பதை தான் நாம் அணு அணுவாக வரி வரியாக பார்த்து ரசித்து வருகிறோம். கம்ப ராமாயண கதை எல்லோருக்கும் தெரியும் என்றாலும் அதை கம்பன் நாணயத்தில், கதையின் காட்சி அமைப்புகளில், கதை மாந்தர் குணாதிசயங்களில், உணர்வுகளில், உமை ஓமை ஓமயங்களில், வாழ்வியல் நெறிகளை பற்றி படிக்கும்போது பாரதியின் கூற்று உண்மை என உணர்கிறோம். இதுவரை நாம் பார்த்தது, அயோத்தி மாநகரத்தில் முடிசூட வேண்டிய ராமன் கூனி எனும் மந்தரை செய்த சூழ்ச்சியால் கைகேயி தயரதன் எனக்கு தனக்கு ஏற்கனவே வாக்களித்திருந்த இரண்டு வரங்களை கேட்க, அதில் ஒன்றின்படி ராமன் கானகம் கிளம்ப, அவனுடன் ரக்குவனும் சீதையும் காடு செல்ல, அவர்கள் காட்டுக்குள் சென்றனர் என்ற செய்தி கேட்டு உயிர் நீக்க தயரதன் அரசகுமாரர் எவரும் இல்லாததால் இறுதி சடங்கு செய்வது வரை தயரதன் உடலை தைலத்தில் வைத்து பேணுகின்றனர். கானகத்திற்குள் முனிவர்களுடன் தபச்சாலையில் இருக்கும் ராமனை தேடி வந்த குகனினும் வேட்டுவன், மீனவன், தோணி ஓட்டுபவன் மீதான அன்பினால் அவனை நீ என் உயிரணையாய், என் தம்பி உன் தம்பி, என் மனைவி உன் கொழுந்து என்கிறான். அயோத்தி மக்களை பரதன் காப்பாற்றுவான். இங்குள்ள உன் சுற்றத்தை, இப்போது என் சுற்றத்தை காப்பதற்காக நீ இங்கேயே இரு என்று குகனை ஆணையிட்டுவிட்டு ராமன் காட்டுக்குள் நுழைகிறான். அங்கே சித்திர குடில் அமைத்து லக்குவன் அமைத்த சித்திர குடிலில் தங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையில் அயோத்தியில் நடந்த எந்த நிகழ்வுமே தெரியாத வகையில் கேகய நாட்டில் விருந்தில் இருந்த பரத சத்துருக்கரை தூதர்கள் சந்திக்கிறார்கள். அயோத்தியின் தூதர்கள் அயோத்தி நகரத்தில் என்ன நடந்தது என்பதை சொல்லாமல் அவசரமாக பரதனை சத்துருக்கனை அழைக்க வந்ததாக சொல்கிறார்கள். அதற்கேற்ப அவர்களும் கிளம்புகிறார்கள். பரத சத்துருக்கனர் வழியெல்லாம் அமங்கலமான காட்சிகளை காண்கிறார்கள். இறுதியில் அயோத்தி வந்து அடைந்ததும் தாய் காய் கை கேட்டு த தந்தை என்று எங்கே என்று கேட்கிறான் பரதன்.
ஆனால் அவன் கேட்ட கேள்வியும் அதற்கு கைகேயி மிக இயல்பாக பதில் சொன்னதும் அவனை பதற வைத்தது. தந்தை தயரதன் இறந்தான், ராமன் காடு சென்றான் என்ற கொடும் செய்திகள் அவனை நிலைகுலைய வைத்தது. ராமன் வனம் சென்றது தந்தை இறப்பதற்கு முன்பா பின்பா என்று கேட்கிறான். தான் வரம் கேட்டு ராமனை வனம் போக்கியதையும் பரதனுக்கு அரசு உரிமை வாங்கியதையும் ராமன் காடு போனதை பொறுக்காமல் தயரன் இறந்ததையும் கைகேயி மிக இயல்பாக கூற கேட்டவுடன் தாய் என்றும் பாராமல் கொலை செய்யும் அளவிற்கு கோபமடைந்த பரதன் ராமன் தன்னை கடிவான் என்ற ஒரே காரணத்தால் கட்டுப்படுத்திக் கொண்டு சீற்றத்தை கம்பனின் சொற்களில் வெடிக்கிறான். மன ஆறுதல் பெற கோசலை அன்னையை கண்டு மனக்குமுறலை வெளிப்படுத்துகிறான். இது பற்றி கைகேயி உனக்கு எதுவும் விவரம் சொல்லவில்லையா என்று கோசலை கேட்டதும் இடி விழுந்த நாகம் போல் நடுநடுங்கி ராமனை காட்டுக்கு அனுப்பிய பழி தன் மீது விழுந்து விடுமோ என்றும் அப்படித்தான் அந்த கொடும் செயலுக்கு உடந்தை என்றால் தன்னை கொடும் நரகம் வந்து அடையட்டும் என்று சூளுரைக்கின்றான். அவன் சூளுரைகள் அறநெறியிலிருந்து பிறந்தவர்களுக்கு என்னென்ன கதிக்கு ஆளானவர்கள் என்பதை பட்டியலிட்டு தனக்கும் அதுபோல் நேரட்டும் என்கிறான். கம்பன் பாடல்களில் வாழ்க்கை நெறிகள், அறம் சார்ந்த பழிகள் என்ற பாங்கில் இந்த சூளுரைகள் அமைந்துள்ளன. ஆனால் வான்மீகத்திலோ என்னென்ன பாவம் செய்தார்கள், என்னென்ன பாவ நரகம் போவார்கள் என்ற முறையில் சூளுரைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சூளுரைகள் அனைத்தும் அழுகையும் விம்மலுமாக கோசலை காலடியில் வீழ்ந்து பரதன் குமுறலை கேட்டு இறுதியில் கோசலை அவனை தேற்றுகிறாள். எப்படி? தூய வாசகம் சொன்ன தோன்றலை தீய கானகம் திருவின் நீங்கி முன் போயினான் வரக்கண்ட பொம்மலால் ஆய காதலால் அழுது புள்ளினாள். கோசலை தூய வாசகம், அதாவது தன் மன தூய்மையை அறிவிக்கும் சூளுரைகளை சொன்ன தோன்றலை சொல்லிய பரதனை திருவின் நீங்கி, அரசு செல்வத்தை விட்டுவிட்டு நீங்கி, அதாவது விலகி கா தீய கானகம் சென்ற கொடிய காட்டின் கண் முன் போயினான். முன் சென்றவனாகிய ராமன் அவன் திரும்பி வந்தாற் போல மகிழ்ச்சியை உடையவளாய் ஆகி போனாலாம். அவன் அந்த சூளுரைகளை கேட்டு அந்த காதலால், அதாவது அந்த ராமனிடம் வைத்த அத்தகைய அதே அன்போடு சேர்த்து புள்ளி அழுதாள், தழுவிக்கொண்டு அழுதாள் கோ கோசலை. பின்னையும் சொல்கிறாள், முன்னினம் குல முதலுளோர்கள்தாம் நின்னை யாவரோ நிகர்க்க நிகர்க்கும் நீர்மையர் மன்னர் மன்னவா என்று வாழ்த்தினால் உண்ண உண்ண நைந்து உருகி விம்முவாள். நினைக்க நினைக்க மனம் இற்று போய் கரைந்து விம்மி கோசலை, மன்னர் மன்னவா ராசராசனே, உனக்கு முன்பாக அரசாண்ட நம் குலத்த முன்னோர்களுள் எவர் உன்னை ஒத்த தன்மை உடையவர்கள் என்று பாராட்டி வாழ்த்துரைத்தார். ராமனையும் விஞ்சிவிட்டான் பரதன் என்ற கட்டம் இங்கேயும் அந்த வாய வரிகள் வாயிலாக புலப்படுத்துகிறான் கம்பன். தைல கொப்பரையில் உள்ள தசரதனை ஆற்றங்கரைக்கு கொண்டு சென்று இறுதி கடன் செய்ய தயாராகும் போது சாகும் தருவாயில் தயரதன் கைகேயின் மனைவியால் பரதன் இறுதிக் கடன் செய்ய உரிமையற்றவன் என்று கூறியதை வசிஷ்டன் நினைவுபடுத்துகிறான் பரதனுக்கு. தந்தையின் இறுதிக் கடன் செய்யக்கூட தனக்கு உரிமையிற்று போய்விட்டதே என்ற நிலை கேட்டு பரதன் நிலைகுலைந்து போகிறான். பாடல்: துறந்து போயினான் தந்தை நந்தை தோன்றல் நீ பிறந்து பேரறம் பிழைத்தது என்றபோது இறந்து போயினான். இருந்தது ஆண்டு அது மறந்து வேறு ஒரு மைந்த நாம் கொலாம். வசிஷ்டன் சொல்கிறான், தோன்றல் மன்ன பரதனே, நீ பிறந்து பேரறம் பிழைத்தது, நீ பிறந்ததனால் பெரியதாகிய அரசு குலத்து அறம் தவறிவிட்டது. ஏன்? மூத்தவன் இருக்க இளையவனாகி நீ வந்ததால் அரசு பெற்றமையால். நுந்தை இறந்து போயினான், துறந்து போயினான். அதனால் உன் தந்தையாகிய தயரதன் உன்னை மகனல்லன் என்று துறந்து போய்விட்டு இறந்து போய்விட்டான் என்று சொல்லிய போது பரதன் இறந்து போனானாம். ஆண்டு இருந்தது அது அவ்விடத்தில் இருப்பதாகிய அத்தோற்றம் காண்பது மறந்து தன் தன்மை கெட்டு வேறொரு மைந்தனாம் கொலாம், வேறு ஒரு மகனாக இருக்கும் போலும் அவனுடைய உருவம். வசிஷ்டன் சொல் கேட்ட அளவில் பரதன் இறந்து போனான். பரதன் சோகத்தின் உச்சியில் புலம்புகிறான். துண்ணு தாழ்வளம் சுமந்த தாழையில் பண்ணு வான்குலை பதடியாயினேன். என்னை என்னையே ஈன்று காத்த என் அன்னையார் எனக்கு அழகு செய்தவள். துண்ணு தாழ்வளம் சுமந்த தாழையில் என்றால் நெருங்கிய வளப்பமான அடிமரத்தை உடைய தென்னையின் பண்ணு வான்குலை பலராலும் பாராட்டப் பெறுகின்ற இறந்த கொலையில் தாரில் பதடி ஆயினேன், உள்ளொன்றும் இல்லாத வெறும் காயாக ஆகிப்போனேன். என்னையே ஈன்று காத்த என் அன்னையார், என்னை சுமந்து பெற்று வளர்த்த என் தாயார் எனக்கு அழகு செய்தவா, எனக்கு என்ன நன்மை செய்திருக்கிறார் பாருங்கள் என்று என்னையே என்ன அழகாக இருக்கிறது பார்க்கிறீர்களா என்று சொல்லி புலம்புகிறான். தாழை என்பதற்கு தென்னை என்பது நேர்பொருள், பதடி என்பது மக்களுக்கு பயன்படும் பொருள் அற்ற நெல், தேங்காய் முதலியவற்றை குறிக்கும் உள்ளீடு இல்லாத காய், தேங்காய், ஊமைக்காய் என்பார். பின்னர் சத்துருக்கன் இறுதிக்கடன் செய்தான். காரியங்கள் யாவும் முடிந்து அடுத்து நடக்க வேண்டிய அரசு அலுவல்கள் முடிவு செய்ய அரசன் அரசவை கூடுகிறது. நீண்ட மௌனத்திற்கு பின் சுமந்திரன் முதலமைச்சரின் வசிஷ்டன் முதலமைச்சர் சுமந்திரன் வசிஷ்டனை பார்த்த பொருள் பொதிந்த பார்வைக்கு பின் வசிஷ்டன் பேசுகிறான். பாடல்: நோக்கினால் சுமந்திரன் நுவலலுற்றதை வாக்கினால் அன்றியே உணர்ந்த மாதவன் காக்குதி உலகம் நின்கடன் அதுவாம் எனக் கோக்குமரனுக்கு அது தெரிய கூறுவான். சுமந்திரன் நோக்கினால் மனத்தொடு பட்ட பார்வை குறிப்பினால் நுவலுற்றதை சொல்லியதை வாக்கினால் அன்றியே அவன் வாயில் சொல்லாமலே உணர்ந்து கொண்ட வசிஷ்ட முனிவன் இந்த அரசாட்சியை பாதுகாப்பாய், இனி இத்தரணி தாங்குதல் நின் கடனாம், நீ ஏற்றுச் செய்ய வேண்டிய கடமையாகும் என அரச குமரனாகிய பரதனுக்கு அரசின் சிறப்பும் இன்றியமையாயையும் தெரிய விளங்கும்படி எடுத்து கூறினான். உந்தையோ இறந்தனன் உம் முன் நீத்தன் நீத்தனன் வந்ததும் அன்னைதன் வரத்தில் மைந்த நீ அந்தமில் பேரரசு அளித்தி அன்னது சிந்தனை எமக்கு என தெரிந்து கூறினான். மைந்த பரதனே, உந்தையோ இறந்தனான், உன் தந்தையாகிய தயரதனோ இறந்து போய்விட்டான். உம் முன் உன் தமையனாகிய ராமனோ தந்தை சொல் கேட்டு நீத்தனன், அரசை கைவிட்டு கானகம் புகுந்தான். வந்ததும் இந்த அரசு உனக்கு கிடைத்ததும் அன்னைதன் வரத்தில் உன் தாயாகிய கைகேயியின் வரத்தால் ஆகும். நீ அந்தமில் பேரரசு அளித்தி நீ அழிவற்றதாகிய இந்த கோசல தரசை கோசல நாட்டை எடுத்து ஏற்று நடத்துக. அன்னது அவ்வாறு நீ அரசு செய்து எமக்கு சிந்தனை எங்களுக்கு எண்ணம் அது என்று தெரிந்து கொள் கூறு என்று கூறிவிட்டார். ஆராய்ந்து கூறிட்டார். மரபு வழி தொன்று தொற்று வந்த அரசு என்பதால் அந்தமில் அரசு பேரரசு என்கிறான் வசிஷ்டன். அதை கேட்டு பரதனாற்றிய எதிர்வினை என்ன என்பதை அந்த அரசவை மட்டுமல்ல இந்த மா உலகே கூர்ந்து நோக்கியது என்ன நிகழ்ந்தது என்பதை அடுத்த பகுதியில் காண்போம் என்று கூறி இந்த தொடரை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இனி ஒரு நாளில் இன்னொரு பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.